தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் காலமானார். அதிமுக மூத்த தலைவர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவின் மூத்த தலைவர் விநாயகமூர்த்தி. அதிமுகவின் மூத்த தலைவர் விநாயகமூர்த்தி இவர் விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர். விருதுநகர் மாவட்ட அதிமுக செயலாளராக பணியாற்றியவர். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் 168 தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக 164 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 4 தொகுதிகளில் மட்டும்தான் அதிமுக தோல்வியடைந்தது. அந்த 4 பேரில் ஒருத்தர் விநாயகமூர்த்தி. அவர் சுயேட்சையாக போட்டியிட்ட தாமரைக்கனி அவரை தோற்கடித்து வெற்றி பெற்றார். தாமரைக்கனியிடம் தோல்வியடைந்தவர். அதிமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்தார். அதற்கு பின்பு ஒரு முறை சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அதிமுகவின் கள போராளி அவர். அவர் தன்னுடைய வயது மூப்பால் நேற்று முன்தினம் காலமானார். அவருடைய மறைவு விருதுநகர் மாவட்ட அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். எடப்பாடிக்கு விசுவாசமாக இருந்தவர். அதிமுகவின் களப்போராளி விநாயகமூர்த்தி அதிமுகவின் மூத்த தலைவர் காலமாகிவிட்டார்.